ஜெய் ஸ்ரீராம். குருவே சரணம். அன்பு வணக்கம் அன்பர்களே. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த விஷயத்தை தானம் செய்தால் வாழ்க்கையில் தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், ஜெயம், பணவரவு, நீண்ட நாள் நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்ற ஒரு கோயில்ல ஒரு பிரார்த்தனை பண்றோம். அப்ப அந்த பிரார்த்தனை பண்றப்போ நான் இதை உங்களுக்கு தானம் பண்றேன், இதை உங்களுக்கு வந்து காணிக்கையா செலுத்துறேன், எங்களுக்கு வந்து ஜெயத்தை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டணும் அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சில பொருட்கள் வந்து நட்சத்திர ரீதியாகவே அவர்களுக்கு வெற்றி தரக்கூடிய பொருளாக இருக்கிறது. அந்த பொருட்களை தானம் செய்யும் பொழுதும் அந்த பொருட்களை காணிக்கையாக வழங்கும் பொழுதும் இவர்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கோயில்ல ஒரு பிரார்த்தனை வைக்கிறாங்க, எங்க குழந்தைகளுக்கு முடியல, எனக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு பண வரவு வரணும் அப்படின்னு சொல்லும் பட்சத்துல அவர்கள் அந்த கோயிலுக்கு நான் மணி வாங்கி கட்டுறேன், அதாவது மணி ஒழிக்கக்கூடிய மணியானது நான் வாங்கி கட்டுறேன் அப்படின்னு வேண்டலாம். அது வேண்டும் பட்சத்துல இவங்களுக்கு சீக்கிரமாவே அவருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுக்க அவருடைய நட்சத்திரமும் அருள் புரியும், நீங்க வேண்டக்கூடிய தெய்வமும் அருள் புரியும். அதுபோல உணவு அப்படின்னு சொல்லும் பட்சத்துல அவர்களுக்கு புட்டு தானம் செய்யலாம். அதே போல அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் காலபைரவரிடம் மணி வாங்கி கட்டுறேன், சரமணி வாங்கி கட்டலாம். காலபைரவருக்கு சரமணி வாங்கி கட்டுறேன்னு வேண்டிக்கலாம். நீங்கள் தானம் செய்யக்கூடிய ஆலயம்னு பார்த்தாலே பைரவருக்கு தான் தானம் பண்ணணும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தானம் செய்யணும்னு நினைச்சிட்டாலே, ஒரு விஷயத்துக்காண்டி ஜெயத்தை நோக்கி செல்லணும்ன்ற ஒரு விஷயத்துக்கு போயிட்டாலே காலபைரவருடைய வழிபாட்டை மேற்கொண்டு காலபைரவருக்கு மணி வாங்கி கட்டுதல், அதே போல சரமணி வாங்கி கட்டுதல், இந்த மாதிரி கட்டுனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அவருக்கு சரமான வடை மாலைகள், அதாவது உளுந்த வடை மாலைகள், உளுந்தை வடையிலேயே என்ன மாதிரி கட்டணும்னா கருப்புளுந்து வாங்கி அதை ஆட்டி அந்த கருப்புளுந்தை வந்து தோல் நீக்காத கருப்புளுந்துல மாலை செய்து மாலை போட்டு அந்த மாலையை எடுத்து பல பேருக்கு தானம் செய்ய உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுதலும் பிரார்த்தனையும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு கோரிக்கைக்காக நீங்கள் வைத்தாலும் சரி, அது உங்களுக்கு ஜெயத்தை அளிக்கும், வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு பாதகமும் இல்லாது நீங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஆற்றலையும் வெற்றியையும் தந்தருளும். நண்பர்களே, இதை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை காண வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.